Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை வரவேற்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது இரு குரங்கின் கை, அதாவது முசுமுசுக்கை என்ற இரண்டு பேர்களை உடைய ஒரு மூலிகையை தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். இதனுடைய இலை அமைப்பை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தொட்டோம்னா சொறு சொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். கையில் ஒரு இது குத்துற முள் இது இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு மூலிகை. இதை பாருங்கள், இந்த பழம் பாருங்கள், ரெட் கலரில் இருக்கும். காய் பாருங்கள், இந்த இடத்துல இந்த இடத்துல இருக்கு பாருங்கள் காய். நல்லா பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு மாதிரி வரி வரியாக இருக்கும். இதுதான் இதோட ஐடென்டிஃபை. அப்புறம் இதோட பார்த்தீங்கன்னா இரு குரங்கின் கை அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இதோடைய அந்த சுருள் சுருளாக ஒரு பற்றி படரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதனால தான் இதை இரு குரங்கின் கை பார்த்தா அது குரங்கின் கை மாதிரியே இருக்கும். அதனால தான் இதுக்கு இரு குரங்கின் கை என்று சொல்கிறாங்க. பாருங்கள், அதை காமிக்கிறேன் பாருங்கள், பக்கத்தில் கொண்டு போய் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அமைப்பு இருக்கிறங்காட்டி தான் இது இரு குரங்கின் கை அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்கு பயன்படுது, சித்த மருத்துவத்தில் எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சளி சார்ந்த பிரச்சனைகள், அதாவது நுரையீரலில் இருக்கக்கூடிய கெட்டியாக இருக்கும் சளி, வெளியவே வராது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த இலையை வந்து அரைச்சி கஷாயம் வச்சு குருமிளகு இதெல்லாம் சேர்த்து நம்ம உள்ளே குடிக்கும்போது அந்த அந்த நெஞ்சு சளிங்கிறது வந்து சரியாகும். ரெண்டாவது மூக்கில் ரன்னிங் நோஸ்மாங்க, ச சளி வந்து மூக்கில் அப்படியே ஒழுகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது பயன்படுகிறது. சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது மிக முக்கியமான ஒரு மருந்தாகும். இது பார்க்கறக்கு பட்டு கொடி கொடி மாதிரி தான் இருக்கும். அதாவது சி சிறு புதர்களில், மரங்கள் மேலே இதெல்லாம் வந்து பற்றி படரக்கூடிய ஒரு வகை கொடி இனம். இந்த இது வந்து நமக்கு சளி சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கு பயன்படுகிறது. பாருங்கள், இதோடைய அமைப்பு அமைப்பை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துக்குங்க. இது எல்லா இடத்துலையும் தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். இதன் பேர் முசுமுசுக்கை. நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்றும் சித்தமுடன் செல்வம்.